கோவில் கோபுரங்களை விட கட்டிடங்கள் உயரமாக இல்லாதது ஏன்? நம் முன்னோர்கள் வாழ்ந்த காலத்தில் ஊரில் உள்ள கோவில் கோபுரங்களை விட உயரமாக வேறு எந்த கட்டிடமும் இருக்கக்கூடாது என்று ஒரு எழுதாத சட்டம் இருந்தது. காரணம், கோவில் கோபுரங்கள் உயரமாகவும் அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கும் கலசங்களையும் பார்த்திருக்கிறோம். அதன் பின் ஒளிந்திருக்கும் ஆன்மீக உண்மையை அறிவியலின் துணையோட என்ன என்று தெரிந்து கொள்வோம். கோபுரத்தின் உச்சியில் வைக்கப்பட்டிருக்கும் கலசங்கள் தங்கம், வெள்ளி, செம்பு, ஐம்பொன்னால் செய்யப்பட்டு இருக்கும். கலசங்கள் தானியங்களும் கொட்டப்படும். இந்த கலசங்களிலும் அதில் கொட்டப்படும் தானியங்களும் உலோகங்களும் மின்காந்த அலைகளை ஈர்க்கும் சக்தியை கலசங்களுக்கு கொடுக்குது. நெல், உப்பு, கேழ்வரகு, திணை, வரகு, சோளம், மக்காச்சோளம், சலமை, எள் இதை எல்லாமே கொட்டினார்கள். குறிப்பாக வரகு தானியத்தை அதிகமாக கொட்டினார்கள். காரணத்தை தேடி பார்த்தால் வரகு மின்னலை தாங்கும் அதிக ஆற்றலை பெற்றிருப்பது என இப்போதைய அறிவியல் கூறுகிறது. இன்றைய கடைபிடிக்கப்பட்டு வரும் 12 வருடங்களுக்கு ஒரு முறை குடமுழுக்கு விழா என்ற பெயரில் கலசங்களில் இருக்கும் பழைய தானியங்கள் நீக்கப்பட்டு புதிய தானியங்கள் நிரப்பப்படுவது வெறும் சம்பிரதாயமாக இருந்தது. காரணம் என்னவென்றால் அந்த தானியங்களுக்கு 12 வருடங்களுக்குத்தான் அந்த சக்தி இருக்குதாம். அதன் பின் அது செயல் இழந்து விடுகிறதாம். இதை எப்படி அப்போது அறிந்தார்கள்? இதை அறிந்து கொண்ட விஷயம் ஆச்சரியம்தான். இன்றைக்கு திடீரென 3 அல்லது 4 நாட்கள் மழை பெய்வதை போன்று அந்த காலகட்டத்தில் தொடர்ந்து 3 மாதங்கள் மழை பெய்தது. ஒருவேளை தானியங்கள் அனைத்தும் நீரில் மூழ்கி அழிந்து போனால் மீண்டும் எதை வைத்து பயிர் செய்வது? இவ்வளவு உயரமான கோபுரத்தை நீர் சூழ வாய்ப்பில்லை. இதையே மீண்டும் எடுத்து விதைக்கலாமே. ஒரு இடத்தில் எது மிக உயரமாக உள்ள இடி தாக்கியோ அதுதான் முதலில் எர்த் ஆகும். அது மட்டும் இல்லாம அது எத்தனை பேரை காப்பாற்றும் என்பது அதன் உயரத்தை பொறுத்தது. அடிப்படையில் கலசங்கள் இடிதாங்கிகள் அப்படின்னு சொல்லலாம். உதாரணமாக கோபுரத்தின் உயரம் 50 மீட்டர் என்றால் 100 மீட்டர் விட்டம் வரைக்கும் பரப்பில் எத்தனை பேர் இருந்தாலும் இடி தாக்காமல் காப்படும்.